வணக்கம். நாளைய தினம் உலகம் முழுவதும் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த ஈஸ்டர் ஞாயிறு, உயிர்த்தெழுந்த ஞாயிறு கொண்டாடப்படுகிறது. உலக மக்களின் பாவங்களை போக்குவதற்காக கடவுள் இந்த உலகத்தில் மனிதராக பிறந்து எல்லோருடைய பாவங்களுக்கு பலியாக தன் உயிரை கொடுத்து சிலுவையில் அறையப்பட்டு இறந்து மூன்று நாட்கள் கல்லறையிலே வைக்கப்பட்டு மூன்றாம் நாளிலே இயேசு கிறிஸ்து வேத வாக்கியங்கள் சொன்னபடி உயிர்த்தெழுந்தார். அவர் உயிர்த்தெழுந்த பிறகு தம்முடைய சீடர்களுக்கு நேரடியாக காணப்பட்டார். அதன் பிறகு உலகெங்கிலும் பரிசுத்த ஆவியாக நிறைந்திருக்கிறார். உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து உலகில் உள்ள அனைவரையும் ஆசீர்வதிப்பார். அவரை விசுவாசிக்கிற அனைவரையும் ஆசீர்வதிப்பார். உயிர்த்தெழுந்த ஞாயிறில் இயேசு கிறிஸ்துவை போற்றுவோம். அல்லேலூயா.